Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 நாட்களா நம்ம சென்னையை வந்து சுத்தி பார்த்துட்டோம். மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை அப்படின்ற இந்த 3 தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு திமுக மிக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். சென்னை திமுகவின் கோட்டை அப்படின்ற வாதம் மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த 3 தொகுதியிலும் பாஜக ஒரு நல்ல ஒரு ஃபோர்ஸோட உள்ள வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தாமரை மலராது மலராதுன்னு சொன்னாலும் இந்த முறை மலரவில்லை என்றாலும் 3 தொகுதிகளில் 2 தொகுதிகளுக்கு இரண்டாவது இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு பார்த்திருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்க போற 4வது தொகுதி என்னன்னா திருவள்ளூர். திருவள்ளூர் தொகுதி வந்து அகைன் பெரிய அளவுல அது பேசு பொருளாக இல்லாம இருந்துச்சு. பட் சடனா காங்கிரஸ் சார்பாக sasikanth senthil அவர்கள், அவரும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அப்படின்ற ஒரு இன்ட்ரோவோடவே அதிரடியான ஒரு பிராண்டிங்கோட உள்ள இறங்கியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகவை தேர்ந்தெடுத்ததுக்கு இவ்வளவு பெரிய பிரைட்டான கேரியர் இருந்த போதும் இந்த சின்ன வயசுலயே எனக்கு கேரியர் தேவையில்லை, நான் மக்களுக்காக சேவை செய்கிறேன் அப்படின்ற ஒரு இன்ட்ரோவோட அண்ணாமலை அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்தது எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பலமாக இருக்கிறதோ, நாங்களும் அதற்கு சற்றும் குறைவில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து sasikanth senthil அவர்களை ஒரு வேட்பாளராக இருக்க இருக்காங்க. இது அவருக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருந்தாலும் அதை சுற்றியே கான்ட்ரவர்சியும் டெவலப் ஆயிருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. மீடியால பரபரப்பாக இயங்கக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்களின் நெருங்கிய உறவினர் அவரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உடனடியாக எழுந்தது. இன்ஃபேக்ட் சவுக்கு சங்கர் அவர்கள் திமுகவை படாத பாடா படுத்திருக்காரு இந்த கடந்த 3 வருடமாக. சோ இந்த sasikanth senthil அவர்களுக்கு சீட் வாங்கி தருவதற்கான மறைமுக அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தாரா சவுக்கு சங்கர் அப்படின்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழுந்தது. அதற்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் sasikanth senthil அவர்கள் பலவிதமான விளக்கங்களையும் கொடுத்து விட்டார். பட் இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக பல ஃபேக்டர்ஸ் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. அதில் முக்கியமான ஃபேக்டர்ஸ் ஆப்போனன்ஸ் யாரு அப்படின்ட்டு. சோ இந்த இடத்துல திமுக நேரடியாக நிற்கவில்லை. உதயசூரியன் சின்னம் இல்லாத இந்த நேரத்தில் காங்கிரஸ் சின்னத்துக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். பொதுவாகவே காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல வந்து ஆளும் கட்சியாக வர முடியவில்லை என்றாலும் அவங்களோட ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் 2014ல கூட 4.5% ஓட்டு வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில காங்கிரஸ் ஒரு வலுவான கட்சியாக இருந்தாலும் ஆப்போசிட்ல அதிமுக இருந்திருந்தா அது ஒரு டஃப்பான காம்படிஷனா இருந்திருக்கும். பட் இந்த இடத்திலும் தேமுதிகவை சார்ந்த nallathambi அவர்கள் தான் கேண்டிடேட்டா வந்திருக்காங்க. நம்ம பழைய வீடியோலயே வந்து நம்ம சொல்லியிருப்போம், விஜயகாந்த் அவர்கள் இறந்ததற்கான அனுதாப அலை இருந்தாலும் அது ஓட்டை வந்து பெரிய அளவுக்கு கன்சாலிடேட் பண்ணுமா அப்படின்றது தெரியாம தான் இருக்குது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது dmk இந்த ரேஸிலிருந்து வெளியே போய்விட்டதாக தான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. டிஎம்டிகேவா இல்ல காங்கிரஸா அப்படின்னு பார்க்கும்போது அது காங்கிரஸுக்கு ஒரு கிளியரான எட்ஜ் கிடைக்குது. சரிங்க, மும்முனை போட்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக யாரை ஃபீல்டு பண்ணியிருக்காங்கன்னா balaganapathy அவர்களை வந்து ஃபீல்டு பண்ணியிருக்காங்க. பாஜக மீண்டும் தாமரை சின்னத்தில் நேரடியாக இங்கே களமிறங்கிறது. ஸோ இந்திய அளவில் பாத்தீங்கன்னா பல இடங்களில் பிஜேபி விசஸ் காங்கிரஸ் டைரக்டா வந்தாலும் தமிழக அளவில் பாஜக விசஸ் காங்கிரஸ் வருவது வெகு குறைந்த தொகுதிகள் தான். அதில் திருவள்ளூர் தொகுதியும் ஒன்றுதான். ஸோ டைரக்டா கை சின்னமும் தாமரை சின்னமும் மல்லு கட்ட போகும் ஒரு தொகுதி தான் திருவள்ளூர் தொகுதி. இந்த இடத்துல பாஜகவுக்கு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா balaganapathy அப்படின்ற பேரை சொல்லும் போதே நிறைய பேருக்கு ஒரு அண்ணாமலை பேர் சொல்லும் போதோ, இல்ல எல் முருகன் பேர் சொல்லும் போதோ, தமிழிசை அவர்கள் பேர் சொல்லும் போதோ, வினோஜ் பி செல்வம் பத்தி சொல்லும் போதோ அவங்க பேரெல்லாம் நம்ம உடனே கேள்விப்பட்டிருப்போம். balaganapathy அப்படின்னும் போது கட்சியில இருக்கிற சிலருக்கு மட்டும்தான் அது ஞாபகம் இருக்குது. அண்ட் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் சில ஒர்க் பண்ணியிருந்தாலும் அந்த அளவுக்கு கூடிய நம்மளுக்கு தெரியல. ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த தேமுதிகவை மூன்றாவது இடத்துக்கு பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக இரண்டாவது இடத்திற்கு போட்டி போடும் வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ இதுதான் நம்மளால கன்க்ளூட் பண்ண முடியுது. ஏற்கனவே நம்ம தென் சென்னை தொகுதியிலும் மத்திய சென்னை தொகுதியிலும் பேசியது போல பாஜக இங்கே அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது பொசிஷனுக்கான கடுமையான காம்படிஷன் கொடுக்கும்போது அது ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு மூவ் ஆகுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. sasikanth senthil அவர்கள் ஒரு கம்ஃபர்டபுளான வெற்றி பெறுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. Second place BJP and third place தான் dmk வரும் அப்படின்றதுதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள். நாளைக்கு வேற ஒரு தொகுதியோட இன்ட்ரோ அண்ட் சர்வே முடிவுகளோடு சந்திப்போம். நன்றி.